அதாவது ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு நம்ம தடை விதிக்கணும். ஆடம்பரமாக வாழ்கிறத நான் அனுமதிக்கக்கூடாது, அது ஒரு குற்றம். ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து வறுமையில் இருக்காங்க, வீடு இல்லாமல் இருக்காங்க, வாடகை வீட்டில் இருக்காங்க, அப்புறம் தெருவில் கூட இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து பெரிய இவர் மாதிரி வந்து பெரிய வீடெல்லாம் கட்டுறது, பெரிய வீடை கட்டிக்கிட்டு அதில் 2-3 பேர் வேலைக்கு வச்சுக்கிறது, இப்படி ரொம்ப ஆடம்பரமாக வாழ்கிறது வந்து ஒரு அநியாயமான வாழ்க்கை. ஒரு பொறுப்பு இல்லை, கவலை இல்லை. இந்த மக்கள் என்னென்னு போனால் என்ன, நான் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி பெரிய வீடுகளை கட்டிக்கிட்டு ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எவ்வளோ பெரிய ஒரு இது பாருங்கள். இங்கே வந்து மனிதர்களை வந்து மற்றவங்கள பற்றி உனக்கு கவலையே இல்லை. நீ சௌகரியமாக இருக்கணும், நீ சுகமாக இருக்கணும், நீ சம்பாதிக்கிற எல்லாத்தையும் நீ வந்து உனக்கு தேவை, உனக்கே நீ வச்சுக்கிற அப்படின்னா உனக்கு வச்சுக்கிட்டு நீ ஆடம்பரமாக வாழணும். இங்கே தெருவில் இருக்காங்க, தெருவில் படுத்து கிடக்குறாங்க, பிச்சைக்காரர் இருக்காங்க, வறுமையில் இருக்காங்க, வேலை இல்லாமல் இருக்காங்க, வாடகை வீட்டில் இருக்காங்க, சொந்த வீடு இல்லாமல் இருக்காங்க, ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுகள் இல்லாமல் இருக்காங்க, சரியான உணவுகள் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, கல்வி கற்க முடியல, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இங்கே ஏராளமாக இருக்கும்போது இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, அதில் உலகம் முழுக்க நீ பார்க்கணும். ஒரு உலக பார்வை உங்ககிட்ட இருக்கணும். தமிழ்நாட்டில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்படின்னா நீ ஆடம்பரமாக வாழ்ந்துடலாமா? உலகத்தில் எங்கே ஒருத்தர் கஷ்டப்பட்டாலும் நீ ஆடம்பரமாக வாழக்கூடாது, அதுக்கு நீ தான் பொறுப்பு. உனக்கு கவலை இல்லை, உலகத்தை பற்றி கவலைப்படு, தமிழ்நாட்டில் உள்ளவங்களை பற்றி மட்டும் கவலைப்படாத. இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் பற்றி கவலைப்படணும் நீ. எல்லோரும் மனுஷங்க தான், எல்லோரும் நம்ம சகோதரர்கள் தான், நம்ம உறவினர்கள் தான், எல்லோரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தான். இந்த மாதிரி தமிழ்நாடு தான் வந்து மனித இனம் தோன்றிய பகுதி. இங்கே இருக்கிற இங்கே தான் மனித இனம் தோன்றியது. இங்கே தான் குரங்குகள் வந்து அவங்க விலங்குகளாக வாழ்ந்த குரங்குகள் மனமெனும் நோய் ஏற்பட்டதால் மனிதர்களாக மாறினார்கள். இவங்க தான் உலகம் முழுக்க பரவி கிடக்குறாங்க. நம்மெல்லாம் ஒன்று தான். அவங்களுக்கு வலிச்சா நமக்கும் வலிக்கும். நம்ம கவலைப்படுறது இல்லையா? மணிப்பூரில் அங்கே இருக்கிற பெண்கள் பாதிக்கப்படும் போது நாம் வந்து வருத்தப்படுறது இல்லையா? இலங்கையில் பாதிக்கப்படும் போது, ஈழத்தமிழர்கள் பாதிக்கப்படும் போது நமக்கு கோபம் வரலையா? அதுபோல் வந்து உலகத்தில் எங்கே பாதிக்கப்பட்டாலும் நமக்கு கோபம் வருதில்லை. அப்படி இருக்கும்போது உலகத்தில் கஷ்டப்படும் போது நீ மட்டும் ஏன் வந்து ஆடம்பரமாக வாழ்கிற? உலகத்தில் பசி இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க, உணவு இல்லாமல், வேலை வாய்ப்பு இல்லாமல் திருடுறாங்களே, திருடுற நிலைமைக்கு அவங்க போயிருக்காங்களே. அப்போ அதை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் நீ பெரிய வீடை கட்டுற, உனக்கு தேவைக்கு போக உன் தேவைக்கு அதிகமாக மிகப்பெரிய வீடை கட்டுறது, ஆடம்பரமாக வாழ்கிறது, அதுக்குள்ளே வந்து நிறைய பேர் வேலைக்கு வச்சுக்கிறது. அதனால் ஆடம்பரமாக வாழ்கிறது ஒரு அநியாயமான வாழ்க்கை. அதனால் ஆடம்பரமாக வாழ்கிறத நம்ம தடுக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க. வீட்டு வேலை செய்வதற்கு தடை விதித்து விட வேண்டும். வீட்டு வேலைக்காரங்க இருக்காங்க பாருங்கள், நீ வேலைங்கிறது எல்லாத்தையும் செஞ்சிடக்கூடாது, எல்லாமே தொழில் தான், நீ செய்கிறது எல்லாமே தொழில்னு ஆகிடக்கூடாது. வீட்டில் போய் இன்னொருத்தர் வீட்டில் போய் அவங்க வீட்டில் உள்ள எச்சி பாத்திரத்தை கழுவுறது, சட்டை துணியை துவைக்கிறது, இந்த வீட்டை துடைக்கிறது, இந்த மாதிரி வேலையை அனுமதிக்கக்கூடாது. இது வந்து ஒரு மோசமான வேலை. இது போன்ற வேலைகளை நம்ம அனுமதிக்கக்கூடாது. வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம தடை போட்டு அவங்களுக்கு வேறு வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பெரிய வீடே கட்ட மாட்டாங்க. பெரிய வீடு ஏன், பெரிய வீடை எதை நம்பி கட்டுறாங்க? நிறைய பணம் இருக்குது நம்மக்கிட்ட, பெரிய வீடு கட்டுறீங்க, சரி, நிறைய பணம் இருந்தால் கட்டிடுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது, என்னென்னா இந்த வீட்டு வேலைக்காரங்களை நம்பி தான் பெரிய வீடே கட்டுறாங்க. பெரிய வீட்டை பராமரிக்கணும் அப்படின்னா பாதுகாக்கணும், பராமரிக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னா வீட்டு வேலைக்காரங்க தேவை, வேலைக்கு ஆட்கள் தேவை. வீட்டு வேலை செய்வதையே தொழிலாக வச்சுருக்கிற ஆட்கள் இருந்தால் தான் அந்த வீட்டை, பெரிய வீட்டுகளை பராமரிக்க முடியும். அப்போ வீட்டு வேலை செய்வதற்கு தடை போட்டுட்டோம்னா உன் வீட்டு வேலையை நீ தான் பார்க்கணும்ப்பா, உன் குண்டியை நீ தான் கழுவணும், உன் வீட்டு வேலையை நீ தான் பார்க்கணும், உன் டாய்லெட்டை நீ தான் சுத்தம் பண்ணணும், உன்னுடைய ஆடைகளை நீ தான் தூய்மை செய்யணும், உன்னுடைய உணவை நீ தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலை செய்வதற்கு நீ தடை போட்டுட்டா பெரிய வீடு கட்ட மாட்டாங்க. பெரிய வீடை கட்டிட்டு வீட்டு வேலைக்கு யாரும் ஆட்களை எடுக்கக்கூடாது, அது சட்டப்படி குற்றம் அப்படின்னா யார் என்ன பண்ணுவாங்க? பெரிய வீட்டை கட்டிட்டு யாருப்பா அதை பாதுகாத்துக்கிட்டு இருப்பா, பராமரிச்சுட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு துடைக்கிறது யார், பெருக்கிறது யார், சுத்தம் பண்ணுறது யார்? ஏகப்பட்ட வேலை வந்துடும். அப்புறம் அதை யார் செய்வா? வீட்டு வேலைக்கும் ஆள் வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க. அப்போ வேறு வழியே இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக அவங்கவுங்களால சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு வீடு, அவங்கவுங்களால அவங்க வீட்டை பராமரிக்கிற மாதிரி அந்த வீட்டோட அளவை சுருக்கிடுவாங்க. அப்போது வீட்டு வேலை செய்வதற்கு தடை செய்து விட்டால், வீட்டு வேலை செய்வதற்கு, அதாவது வீட்டு வேலை செய்வதை ஒரு தொழிலாக செய்வதற்கு தடை விதித்து விட்டால் இங்கே ஆடம்பரமாக பெரிய வீடுகளை கட்ட மாட்டார்கள். பெரிய வீடுகளை கட்ட மாட்டாங்க. சரி, வீடு சின்னதாக தான் இருக்கும், அவங்கவுங்க தேவைக்கு கட்டிப்பாங்க. என்னால் இந்த வீட்டை இப்போ என் வீட்டை நான் தான் தூய்மை செய்யணும், நான் தான் பராமரிக்கணும், நான் தான் பாதுகாக்கணும், தினமும் கூட்டி பெருக்கி சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்னா வேறு யாரும் எனக்கு கிடையாது, நான் மட்டும் தான் அப்படின்னா வீட்டை சின்னதாக்கிடுவோம். எதுக்குப்பா அவ்வளோ பெரிய வீடு கட்டுற, பைத்தியக்காரன்னு நினைப்பாங்க. இவ்வளோ பெரிய வீடு கட்டுற, இவ்வளோ பெரிய வீட்டை நீ சுத்தமாக வச்சுப்பியா? ஒரு ரூமை சுத்தமாக வைக்கிறது, தினமும் சுத்தமாக வைக்கிறது ரொம்ப கஷ்டம். நமக்கு தினமும் நிறைய வேலைகள் இருக்குது. இந்த வேலைகளுக்கு இடையில வேலையை பார்ப்பனா, சமைப்பனா, அப்புறம் துணி துவைப்பனா, தொழிலை பார்ப்பறதா, எதை பார்க்குறது? இதுக்கிடையில் நான் பெரிய வீடை கட்டினா அதை யாருப்பா சுத்தம் பண்ணுறது? எதுக்கு அந்த பெரிய வீடை கட்டி காலியாக கிடக்கும், நிறைய ரூம் காலியாக கிடக்கும். அப்போ இன்றைக்கி எதுக்காக அவன் பெரிய வீடு கட்டுறாங்கனாக்கா பெருமைக்காகவும் கட்டுறாங்க. நான் பெரிய ஆள், நான் உயர்ந்துட்டேன், முன்னேறிட்டேன், நான் சாதிச்சிட்டேன் அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களோட வயித்தெரிச்சலை கொட்டுறது, பொறாமையை தூண்டுறது, குறுகிய உணர்ச்சிகளை தூண்டுறது. எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா மனசு அமைதியாக இருக்கும். ஒருத்தர் வந்து மாட மாளிகையிலையும் ஒருத்தர் தெருவுலையும் வாடகை வீட்லேயும் இருந்தால் வயித்தெரிச்சல் இருக்காதா? இருக்காதா? பொறாமை வராதா? குறுகிய உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி தானே மற்றவங்களை கெட்டவங்களா மாற்றுறது. இவர் கெட்டு போய் மற்றவங்களையும் கெட்டவங்களா மாற்றுறது. கெட்டவங்க கெட்டவங்கள தான் உருவாக்குவாங்க. அதனால் ஆடம்பரமாக வாழ்வதற்கு தடை விதிக்க வேண்டும். அதுக்கு என்னென்னா, அதற்கான வழிமுறைகள் என்னென்னா, வீட்டு வேலை செய்வதற்கு தடை விதித்து விட வேண்டும். வீட்டு வேலையை தொழிலாக செய்யாதீங்க. அப்போ அதே தொழிலாக நினச்சிட்டு 1 லட்சம் 2 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருப்பாங்க. வீட்டு வேலை செய்வதையே தொழிலாக செய்பவர்கள் இந்த இந்திய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பேர் கூட இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு என்ன பண்ணுறது? மாற்று தொழில் ரொம்ப ஈஸி. பள்ளிக்கூடங்களில் வந்து பிள்ளைகளுக்கு உணவு சமைச்சு போடுற அந்த சமையல் தொழிலை அவங்ககிட்ட கொடுத்துட வேண்டிய அரசு வேலை கொடுத்து விட வேண்டியதுதான். எப்படி கொடுத்தாக்க அது என்ன என்ன தேவை இருக்குது? இப்போவே இருக்கிறாங்களா, அதுக்கு வேலை இல்லையே அப்படின்னு நிறைய வேலை அங்கே தேவைப்படுது.
ஏன்னா பிள்ளைகள் வந்து நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். ஒரு காலை உணவு கொடுக்கணும், அப்புறம் வந்து ஒரு 11 மணிக்கு ஒரு உணவு சுண்டல் அந்த மாதிரி ஊட்ட காய்கறி பொரியல் ஏதாவது கொடுக்கணும். அப்புறம் வந்து மத்தியானம் உணவு கொடுக்கணும். அப்புறம் ஒரு 3 மணிக்கு உணவு கொடுக்கணும். இது எல்லாம் சத்தான உணவு கொடுக்கணும். இப்போல்லாம் வந்து சத்துணவுங்கிற பேரில் அந்த அளவுக்கு சத்தான உணவு கொடுக்கறதில்ல. சத்துணவு சாப்பிடுகிற மாணவர்களை பார்த்தா அதையும் சாப்பிட்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இப்போ வறுமையில் இருக்காங்கன்னு நல்லா பார்த்துக்கோங்க. அப்போது வறுமையை பயன்படுத்திட்டு அப்போ நல்ல உணவுகளை சாப்பிட்டவர்கள் அந்த சத்துணவு சாப்பிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு சத்துணவு என்பது ஒரு சில இடங்களில் தான் தரமாக இருக்கே தவிர பெரும்பான்மையான பள்ளிகளில் வந்து சத்துணவு அந்த அளவுக்கு தரமாக இல்லை. அப்போ தரமாக கொடுக்கணும். தரமாக கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு நிறைய சமையல் பணியாளர்கள் தேவை. குறைவான ஆளை வச்சுக்கிட்டு நிறைய பிள்ளைகளுக்கு சமைச்சு போடும்போது தரமாக கொடுக்க முடியாது. அப்போ நிறைய நீங்கள் வந்து தரமாக அந்த உணவை நீங்கள் சமைச்சு கொடுக்கணும்னா நிறைய சமையல் பணியாளர்கள் தேவை. ஒரு 300-400 மாணவர்களுக்கு இப்போ இங்கே வெறும் 3 சமையல் பணியாளர் தான் இருக்காங்க. 300-400 பேருக்கு சமைப்பதற்கு ஒரு 3 பேர் தான். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு அண்டா நிறைய சோறை கிண்டி ஏதாவது புளியோதரை கிண்டி மிக்ஸ் பண்ணி கலவை சாதம் மாதிரி அடிச்சு விட்ருவாங்க. அப்படி கொடுக்கக்கூடாது. அவங்களும் நம்ம பிள்ளைகள் தான். அதாவது இந்த அரசாங்கம் இப்போ இந்த மக்களை பிள்ளைகளை போல் பார்க்கணும். தன்னுடைய பிள்ளைக்கு நீங்கள் அப்படி கொடுப்பீங்களா? அப்போ தன்னுடைய பிள்ளை, ஒரு பிள்ளை வந்து ஒரு நல்ல ஒரு வருமானம் உள்ள ஒருத்தர் வந்து தன்னுடைய பிள்ளைகளை எப்படி கவனிச்சுப்பாரோ அது மாதிரி தான் அந்த பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்தில் 8 மணி நேரம் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த 8 மணி நேரம் அந்த பிள்ளைகள் அந்த பள்ளிக்கூடத்தை நம்பி தான், அரசாங்கத்தை நம்பி தான் பிள்ளைகளை அனுப்புகிறாங்க. அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும். அந்த பிள்ளைகளுக்கு போதுமான உணவு கொடுக்கணும், தரமான உணவுகளை கொடுக்கணும். உணவில் எந்த பஞ்சமும் இல்லை. அந்த உடம்பை நல்லா வளர்க்கணும் அந்த பிள்ளைகளுக்கு. அப்போ அதுக்கு எவ்வளோ அற்புதமான உணவு கொடுக்கணும். ஒரு நல்ல ஒரு பெற்றோர் இருக்காங்க, நல்ல பொருளாதார வசதி உள்ள பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க. பார்த்து பார்த்து இந்த உணவு அந்த உணவுன்னு கொடுக்குறாங்க. அது போன்ற ஒரு கவனிப்பு பள்ளிகளில் கிடைக்க வேண்டும். அப்படின்னா எவ்வளோ சமையல் பணியாளர்கள் இந்த பள்ளிகளில் தேவைப்படுறாங்க பாருங்க. அப்போ நிறைய சமையல் பணியாளர்கள், இந்த வீட்டு வேலை செய்கிற சமையல் பணியாளர்கள் அத்தனை பேரும் அரசு ஊழியர்களாக அரசு பள்ளிக்கூடங்களில் வந்து சமையல் பணியாளர்களாக நியமித்து விட வேண்டும். நியமிச்சா இவங்களுக்கு அப்போ மாற்று வேலை கிடைத்து விடுகிறது, மரியாதையான ஒரு வேலை கிடைத்து விடுகிறது. அதனால் வீடுகளில் வேலை செய்வதற்கு, வீட்டு வேலை செய்வதை தொழிலாக செய்வதற்கு தடை போட்டு விட வேண்டும். இன்னொன்று என்னென்னா, இந்த ஆடம்பரமாக வசிக்கிறாங்கல்ல, இவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டு வேலைக்கு வர்ற பெண்கள், பெரும்பாலும் பெண்கள் தான் வருவாங்க. வீட்டு வேலைக்கு வர்ற பெண்களை வந்து தவறான கண்ணோட்டத்தோடு பார்ப்பார்கள், அதற்கு பழக்கப்படுத்துவார்கள். பெரும்பாலும் பெண்கள் நேர்மையாகவும் இருப்பாங்க. அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இப்போ வேலை பார்க்குற இடத்துல இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது, பாலியல் தொல்லைகள் இருக்கிறது. அந்த வீட்டுக்கார உரிமையாளர் இருக்கார்ல, ஆடம்பரமாக வாழ்கிற அந்த வீட்டு உரிமையாளர்கள், அவங்க வந்து இந்த வேலைக்கு போகிற பெண்களிடம் ஒரு தவறான அணுகுமுறையில் நடப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, 99% வாய்ப்பு இருக்குது. அப்போ இது போன்ற பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது என்பது நிறைய இந்த மாதிரி வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும். அதனால் கொஞ்சம் நிறைய பெண்கள் நேர்மையாக இருப்பாங்க. சில பெண்கள் வந்து இது போன்ற வீட்டு உரிமையாளர்களின் பாலியல் இடையூறுகளுக்கு பலியாகி விடுவார்கள். அப்போ இதெல்லாம் வந்து இந்த வேலையை ஏன் பண்ணக்கூடாது என்பதற்கு இதெல்லாம் ஒரு வலுவான ஆதாரம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பெண்களுக்கு இது ஒரு பாதுகாப்பான தொழிலே கிடையாது. நிறைய தவறுகள் நடைபெறுவதற்கு தான் இங்கே வாய்ப்பு அதிகம். அதனால் அவங்க வறுமையை பயன்படுத்தி அவர்களை வந்து பாலியல் இச்சைகளுக்கு அந்த வீட்டு உரிமையாளர், ஆடம்பரமாக வாழ்கிற அந்த வீட்டு உரிமையாளர் தங்களுடைய பாலியல் இச்சைகளுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு இங்கே அதிக வாய்ப்பு. அதனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இந்த தொழில், அந்த வகையிலும் இதை நம்ம தடை செய்யணும். ஆடம்பர வாழ்க்கைக்கும் தடை செஞ்சிடலாம். வீட்டு வேலை செய்வதற்கு அந்த தொழிலுக்கு தடை செய்து விட்டால் வீட்டு வேலைக்கு யாருமே வரமாட்டாங்க. அப்படின்னா பெரிய வீடை கட்டுறவங்க கண்டிப்பாக ஒரு பைத்தியக்காரர் தான் இருப்பார். அதை பராமரிக்க முடியாது. பெரிய வீடுகளை கட்டிட்டு அதை யார் பராமரிப்பா? அப்போ அவங்கவுங்க தேவைக்கு வீடை கட்டிடுவாங்க. அப்புறம் அது அப்படி இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்க, சிலர் பெரிய வீட்டை கட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ அதை நம்ம என்ன பண்ணால் சட்டம் போட்டுடணும். ஒரு வீடுன்னா இப்படி தான்ப்பா இருக்கணும் அப்படின்ட்டு. ஒரு வீடு என்றால் ஒருவர் வசிக்கின்ற வீட்டின் அளவு ஒவ்வொருவருக்கும் 10 அடி அகலம், 10 அடி நீளம், படுக்கை அறை, அப்புறம் ஒரு கழிவறை, ஒரு குளியலறை, ஒரு சமையலறை. இதுதான் ஒருவருக்கு தேவையான இருப்பிடம். இப்படி ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கு இப்படி தனித்தனி வீடு கொடுக்கப்பட வேண்டும். அப்புறம் அதை சுற்றி ஒரு காம்பவுண்டு. இதுதான் ஒரு குடும்பம். இப்படி அரசாங்கமே விதிமுறை வகுத்து இந்த விதிமுறைக்கு உட்பட்டு தான் உனக்கான வீடுகளை நீ கட்டிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அரசாங்கமே இதை கட்டி கொடுக்க வேண்டும். அப்புறம் அவங்ககிட்ட வாடகை வாங்கிக்கணும். ஒரு குடும்பத்தினர் 4 பேர் இருக்காங்க, 4 வீட்டை வந்து ஒரு அரசாங்கம் கட்டி கொடுத்துடணும். அதை சுற்றி காம்பவுண்டு கட்டி கொடுத்துட்டு அந்த வீட்டுக்கு 1000 ரூபாய் வரும் வாடகை வாங்கிக்கணும். ஏன்னா அப்போ வாடகை வாங்கி போது புதிதாக மக்களுக்கு வீடு கட்டி கொடுப்பதற்கு அரசாங்கத்திடமும் பணம் வேணும்ல. அந்த மாதிரி வந்து வீடு என்பது, நிலம் என்பது அரசாங்கத்திற்கு தான் சொந்தம். இந்த தனிநபர்கள் வந்து நிலத்தை வாங்குறது, வீட்டை வாங்குறது, நிறைய நிலங்களை வாங்கி குவிக்கிறது, அப்புறம் பெரிய வீடுகளை கட்டுறது, இது போன்ற தன்னிச்சையான ஒரு தான் தோன்றித்தனமான அந்த போக்கிற்கு தடை விதிக்க வேண்டும். அப்போ தான் மக்களை வந்து கட்டுப்படுத்தணும், அவங்க போக்கில் விடக்கூடாது. மக்கள் வந்து பெற்றோர்கள் வந்து இந்த அரசாங்கத்தை ஆட்சி செய்வர்கள் பெற்றோர்கள். ஆனால் இந்த மக்கள் என்பது பிள்ளைகளை போல தான், குழந்தைகளை போல தான். அது போக்கில் விட்டுறக்கூடாது, கட்டுப்படுத்தணும். இது தப்பு, இது சரி, இது தப்புன்னு கட்டுப்படுத்தணும். நீ பெரிய வீடெல்லாம் கட்டக்கூடாது, வீடுன்னா இதுதான், இதுதான் அரசாங்கத்தோட பிளான், ஒரு வீட்டோட பிளான் இதுதான், இதற்குட்பட்டு தான் நீ ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடுகளை விதிக்கணும். இல்லை அரசாங்கமே கட்டி கொடுத்துரு, வாடகை வாங்கிக்கோ. இலவசமாக கட்டி கொடுத்தா அரசாங்கத்துக்கு எங்கே பணம் அடையும் அப்படின்னு நீ கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, வாடகை வாங்கிக்க போகிறீங்க. அப்புறம் என்னென்னா பெரிய வீடு கட்டும்போது நிறைய கனிம வளங்களை சுரண்டுறாங்க. ஒருத்தர் குடியிருப்பதற்கு போதுமான கனிம வளங்க தான் இங்கே எடுக்கணும். நீ நிறைய சிமெண்ட்டை பயன்படுத்துகிற, நிறைய இரும்பு தாதுகளை பயன்படுத்துகிற, அந்த வீட்டை கட்டுவதற்கு தேவையான இரும்பு தாது, காங்கிரீட் கம்பி இன்னும் அளவுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா அளவுக்கு அதிகமான அந்த கனிம வளம் அது வந்து என்ன செடியிலே உற்பத்தி ஆகுது, இரும்பு என்ன செடியிலே உற்பத்தி ஆகுது. அப்படி செடியில் வந்து இரும்பு உற்பத்தி ஆகுது, சிமெண்ட் உற்பத்தி ஆகுது, மரங்களில் செடிகளில் உற்பத்தி ஆகுதுன்னா பரவாயில்ல, எவ்வளோ வேணாலும் நீ பெரிய வீடு வேணால் கட்டிக்கப்பா அப்படி. ஆனால் இது பூமியை சுரண்டி தானே எடுக்கிற, நீ பூமியை சுரண்டி அதை புண்ணாக்கி தானே நீ எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கிற. அப்போ நீ உன் ஆடம்பர ஆசைக்காக இன்னும் அதிகமாக அந்த பூமியை சுரண்டுற, அதிகமாக இது பயன்படுத்தப்படுகிறது. அப்போ அதற்கும் நம்ம தடை, அந்த கனிம வள திருட்டு தான் இது. இந்த உலகத்துலேருந்து, இந்த பூமியிலேருந்து உனக்கு தேவையானதை எடு.
உனக்கு தேவையானதை எடு, மற்றது தேவையில்லாமல் எடுக்கிறது மூலமாக அந்த பூமிக்கும் ஆபத்து. எவ்வளோ பெரிய அது மிகப்பெரிய குற்றம், அநியாயம். ஆடம்பரமாக வாழ்வது மிகப்பெரிய குற்றம். ஆடம்பரமாக வாழ்வதை தடை செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் என்ன நடந்தால் என்ன, பசியோட எவ்வளோ பேர் இருக்காங்க, படிக்க வழி இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க, இருக்க வீடு இல்லாமல் வாடகை வீட்டில், குடிசை வீட்டில், தெருவில் எத்தனை பேர் இருக்காங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் நீ மிகப்பெரிய வீடுகளை கட்டிக்கிட்டு எனக்கு என்னன்னு நீ வசதியாக வாழ்ந்தன்னா, அப்போ நீ உனக்கு தேவையானதை எடுத்துக்கோ, அதை அரசாங்கமே கட்டி கொடுத்துரு. உனக்கு தேவைக்கு அதிகமாக எடுக்காத. அரசாங்கமே இங்கே உள்ளவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து விட்டால் வாடகை வாங்கிக்கோ. அப்படின்னா இந்த உலகத்தில் யாருக்குமே வந்து வீடு இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. மக்களே உங்களுக்கு தேவையான வீட்டை உங்களுக்கு அவங்க விருப்பப்படி கட்டிக்கோங்க அப்படிங்கும்போது தான் அதில் ஒருத்தர் பெரிய வீடு கட்டுறாரு, ஒருத்தர் சின்ன வீடு கட்டுறாரு, ஒருத்தர் ஓட்டு வீடு கட்டுறாரு, ஒருத்தர் குடிசை வீடு கட்டுறாரு, ஒருத்தர் வாடகை வீட்டில் இருக்கார், ஒருத்தர் தெருவில் இருக்கார். வீடு கட்டுறதுக்கு வழி இல்லாமல் நிலம் இல்லாமல் தெருவில் இருக்கார். அப்போது அரசாங்கமே என்ன பண்ணும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நாங்களே கட்டித்தரோம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இதான் அளவு, ஒருவர் வசிப்பதற்கான அளவு. உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்க. வீட்டு வேலைக்கு வெளியிலேருந்து கூட வேலைக்கு ஆள் வச்சு கூட, அதுபோல் வீட்டில் உள்ளவங்களே வேலைக்காரர்களாக பயன்படுத்தக்கூடாது. சரி, வெளியிலேருந்து தான் ஆட்களை வேலைக்கு வச்சுக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த ஆடம்பரமாக வாழ விரும்புகிறவர்கள் என்ன பண்ணுவாங்க, சரி வெளியிலேருந்து தான் வீட்டில் வேலை செய்வதற்கு ஆட்களை நியமிக்கக்கூடாது என்றால், அப்படி என்றால் என்ன பண்ணலாம், உடனே என்ன பண்ண, வீட்டில் உள்ள பெண்களையும் நாங்கள் வேலைக்கு வச்சுக்கிறோம். என் மனைவியை நீ வேலைக்கு போகாதம்மா, வீட்டு இவ்வளோ பெரிய வீடை கட்டிட்டோம் நம்ம, இந்த வீட்டில் உள்ள எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சிரு, சமைச்சு வச்சிரு, எல்லாத்துக்கும் தேவையான சமைச்சு வச்சிரு, துணி துவைச்சி வச்சிரு, அப்போ நம்ம பெரிய வீட்டில் வசிக்கலாம்ல. அப்போ மனைவியும் ஆமாம் இது நல்ல ஐடியா தான், எனக்கு பெரிய வீட்டில் வசிக்கணும், வெளியே வேலைக்கு போகணுங்கிறதுலாம் எனக்கு பெரிய முக்கியமே கிடையாது, எனக்கு பெரிய வீட்டில் வசிக்கணும், வீட்டில் வேலை செய்வதற்கு வெளியிலிருந்து ஆள் வருவதற்கு இங்கே தடை விதித்து விட்டால் அப்போ வீட்டில் உள்ள வேலையை நானே பார்த்துட்டு போகிறேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நம்ம பெரிய வீட்டை கட்டுவோம் அப்படின்னு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இன்னொரு சட்டத்தையும் போடணும், அவரவர் வேலையை அவரவர் தான் செய்ய வேண்டும். பெண்கள் இதுபோல் மற்றவங்க வேலையை செஞ்சாங்கன்னா அது ஒரு சட்டப்படி குற்றம். மற்றவங்கள சோம்பேறியாக்குறாங்க, நீ வந்து பொறுப்பு இல்லாமல் ஆடம்பரமாக வாழ்வதற்காக பெரிய வீட்டை கட்டி வீட்டில் உள்ள எல்லா வேலையும் நீ செய்துட்டு வெளியில் போய் வேலை பார்க்க மாட்டேன்ற, உன்னால் இங்கே உற்பத்தி குறையுது. இப்போ வெளியில் போய் வேலை பார்க்கலன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களால இப்போ வெளியில் போய் வேலை பார்க்குறவங்க ஒரு உற்பத்தியை செய்கிறாங்க. ஒரு விவசாயம் பார்க்குற பொண்ணு என்ன பண்ணுறா, ஒரு பொம்பளை வந்து விவசாயம் பார்க்குறான்னு வச்சுக்கோங்க, அவள் வந்து காய்கறிகளை எதையோ உற்பத்தி பண்ணுறா, அதனால் மக்கள் பயனடைகிறாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற பெண் வந்து என்ன பண்ணுறா, அவளால் எந்த உற்பத்தியும் மற்றவங்களுக்கு கிடையாது, அவள் எந்த உற்பத்தியிலும் ஈடுபடலை. ஒரு நெசவாளியாக வேலை பார்க்குற ஒரு பெண் வந்து ஆடைகளை உற்பத்தி செய்கிறார். ஒரு காய்கறிகளை உற்பத்தி செய்கிற விவசாய தொழில் பண்ணுற பெண் வந்து உணவை உற்பத்தி செய்கிறார். அப்புறம் கல்வி கற்கிற ஒரு ஆசிரியராக பணிபுரிகிற ஒரு பெண் வந்து கல்வி கற்பிக்கிறார் இந்த மக்களுக்காக. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே வேலை பார்க்குறாங்க பாருங்க, இவங்களால இந்த உலகத்துக்கு எந்த பயனும் கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மற்றவங்க உழைப்பெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. மற்றவங்க உற்பத்தி செஞ்ச அந்த விவசாயம் பார்க்குற அந்த பொம்பளை இருக்காங்களா, அவங்க உற்பத்தி பண்ண காய்கறியை சாப்பிடுவாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா நெசவாளியாக வேலை பார்த்த ஒரு பெண் உற்பத்தி பண்ண அல்லது ஆண் உற்பத்தி பண்ண அந்த ஆடைகளை இவர்கள் அணிந்து கொள்வார்கள். ஆனால் இவங்களால் இந்த உலகத்துக்கு எந்த நன்மையும் கிடையாது. இவங்களோட உழைப்பு என்பது இவங்களோட பிள்ளைகளுக்கும் இப்போ வீட்டுக்காரருக்கும் சமைச்சு போடுறது, இவங்க சாப்பிட வேண்டியது.
அப்புறம் இவங்களால் இவங்க வீட்டுக்கு மட்டும்தான் நன்மையாக? அதுவும் கிடையாது. இவங்க வீட்டில் உள்ளவங்கள சோம்பேறி ஆக்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு நல்ல பழக்கமே கிடையாது. இவங்க ஏன்னா எல்லார் வேலையும் இவங்களே செய்யும்போது வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல பழக்கமே கிடையாது. நம்ம வேலையை யாரையாவது செய்ய மாட்டாங்களா, சோம்பேறி ஆகிடுவாங்க. சோம்பேறி ஆக்குற வேலையை. அதனால் இந்த வீட்டில் வேலை பார்க்குறாங்களே, வீட்டில் அதாவது அடுத்தவங்க வேலையை பார்க்கிற அந்த பெண்கள் இருக்காங்களா, அதுக்கு தடை போடணும். வீட்டில் உள்ள அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். அப்படி ஒரு சட்டம் போட்டுடணும். இப்படி மக்களை கட்டுப்படுத்தணும். தப்பு பண்ணுற தப்பு இங்கே தான் நடக்குது, இதான் வேறு தவறுகள் குற்றங்கள் நடப்பதற்கான வேறு இதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி தப்பு பண்ணிட்டா அப்புறம் எல்லாமே நம்ம அறிவுரையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கணும்னு தேவையில்லை. எல்லாம் இங்கே பாருப்பா, இங்கே தான் தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குது, பெரிய வீடுகளை கட்டாத, வீட்டு வேலைக்கு ஆட்களை நியமிக்கக்கூடாது வீட்டு வேலை செய்வதற்கு. அதுபோல் வீட்டில் உள்ள பெண்கள் கூட வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கு வேலை செய்யாதீர்கள். 8 வயசு வரைக்கும் குழந்தைக்கு நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா வீட்டு வேலை எப்படி செய்வது, உன்னுடைய வேலையை நீ எப்படி செய்து கொள்வது என்பதை கற்றுக் கொடுக்குற ஒரு பருவம் தான் அந்த குழந்தை பருவம். அதை நீ கற்றுக் கொடுக்கணும். அந்த குழந்தைங்க அதை கற்றுக்கணும். அதுக்கப்புறம் 8 வயசுக்கு மேலே உன் குழந்தைகள் உன்னுடைய அந்த குழந்தைகளோட வேலையை அந்த குழந்தைகளை செஞ்சுக்கணும். 8 வயசு குழந்தை எப்படி சமைக்கும்? அது எப்படி சமைக்காதா? குழந்தைகளுக்கு எவ்வளோ திறன் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? சிவகாசியில் வந்து முன்னாடிலாம் குழந்தை தொழிலாளர்களாக பணிபுரிவாங்க. குழந்தை தொழிலாளர் எவ்வளோ வேகமாக வேலை பார்ப்பாங்க தெரியுமா? குழந்தைகளுக்கு எவ்வளோ திறன் இருக்குங்கிறது நமக்கே தெரியாது. அப்போ ஒன்றும் குழந்தைகளை வந்து நம்ம வந்து வேறு வேலைக்கு போ, தொழில் செய்ய, அப்படி குழந்தை தொழிலாளர் முறையை நம்ம வந்து அது வந்து நம்ம எதிர்க்கிறோம். அதே நேரத்தில் உன்னுடைய வேலையை அந்த குழந்தையோட வேலையை அந்த குழந்தைய செஞ்சுக்க தெரியாதா? குழந்தைகளால் எவ்வளோ 8 வயசு குழந்தையால் என்னென்னவோ செய்ய முடியும். அதனால் உன்னுடைய ஆடைகளை அந்த குழந்தைகளால் துவைச்சிக்க முடியாதா? அந்த குழந்தை வந்து தன்னுடைய ஆடையை அயன் பண்ண தெரியாதா? அது மாதிரி அந்த குழந்தை வந்து தனக்கு தேவையான உணவை சமைக்கக்கூடாது. அதை கற்றுக் கொடுக்குற பருவம் தான் அந்த 8 வயசுக்குள்ளே. எல்லா குழந்தைகளும் கற்றுக்கொள்ளும். அதுபோல் கற்றுக்கொள்ளும் பொழுது அப்போ குழந்தைகளுக்கு இடையில ஒரு போட்டி வரும். என் பையன் நல்லா சமைப்பான், என் பொண்ணு நல்லா நல்லா சமைப்பா, 8 வயசு பொண்ணு தான், என் பொண்ணுக்கு 8 வயசு, 9 வயசு, 10 வயசு, 11 வயசு, 12 வயசு, சூப்பராக சமைப்பா, சூப்பராக துணி அழகாக துவைச்சி அயன் பண்ணி அவள் வச்சுருவா, அவர் வீட்டை பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்கும், அவர் ரூமை பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு இந்த குழந்தைகளை பற்றின கருத்தே நமக்கு மாறிடும். இன்றைக்கி குழந்தைகளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். காரணம் ஒன்றுமே நீங்கள் கற்றுக் கொடுக்கல. கற்றுக் கொடுத்தா தானே அவங்களுக்கு தெரியும், செய்ய விட்டால் தானே. எதையுமே கற்றுக் கொடுக்காம அந்த குழந்தைகளை வளர்க்குறதுனால அந்த குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியல. அதனால தான் குழந்தைகளுக்கு எதுவும் தெரியாது, பாவம் குழந்தைன்னு சொல்கிறோம். நீங்கள் குழந்தைங்கன்னா விவரமானவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் எதையா கற்றுக் கொடுத்துருக்கணும்ல. நீங்கள் சோம்பேறியாக வளர்க்கிறீர்கள். அப்போ இது அரசாங்கம் தான் என்ன பண்ணணும்? அறிவுரெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. இதை பண்ணால் தீர்ந்துரும்பா, இதை பண்ணுப்பா, சட்டத்தை போடு. சட்டத்தை போட்டு மக்களை கட்டாயப்படுத்தினால்தான் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள், பாதுகாப்பாக வாழ்வார்கள், அடிமைத்தனத்தை போக்க முடியும். இது போன்ற சட்டம், இந்த சட்டம் நான் இப்போ சொல்கிறேன்ல, இதை போட்டால் மட்டும்தான்ப்பா பெண்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்க முடியும் அப்படின்னா அதை நீ பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.